ஆயிரம் வலிகளையும் அர்த்தங்களையும் சுமந்து ஒரு பொண்ணாக இந்த சமுதாயத்தில் வாழறதுங்கிறது ரொம்ப பெரிய விஷயம். நாம் இந்த கதையில் கஷ்டத்தை மட்டுமே சுமந்து வாழுற ஒரு அக்கா தங்கச்சியோட கதையை தான் கேட்க போகிறோம். நடுத்தர வாழ்க்கையை கனவுல கூட நினச்சி பார்க்க முடியாத அடித்தட்டு மக்களின் கண்ணீரை தான் புரிய வைக்க போகிறவங்க நம்ம கவிதாவும் கண்மணியும். வைசூரியால் பாதிக்கப்பட்டு கால் ஊனமுற்ற ஒரு தாய். அவங்களுக்கு 2 பெண் குழந்தைகள். ஒன்று கவிதா, இன்னொன்று கண்மணி. கண்மணி பிறந்து 3 மாதத்துக்குள்ளாடியே அவளோட அப்பா கேரளாவுக்கு ஓடி போகிறாரு. தன்னோட மனைவியை வேண்டான்னு தூக்கி எறிஞ்சிட்டு ஏதோ ராசியையும் நட்சத்திரத்தையும் சாக்கா வச்சு போன அவளோட அப்பா திரும்பி வரவே இல்லை. ஏன்னா அவர் வேற ஒரு திருமணம் பண்ணிக்கிட்டாரு. இதனால கண்மணியோட அம்மா மன உடைஞ்சு போகிறாங்க. இனி நமக்குன்னு யாருமே இல்லை, கணவன் துணை தான் பெருசுன்னு நினச்சேன், அவரும் விட்டுட்டு போயிட்டாரு. இனி நாம் நம்ம அம்மா வீட்டுக்கே போயிடலான்னு முடிவு பண்ணி ஒரு குழந்தைய கையிலையும் இன்னொரு குழந்தைய தோள்லையும் போட்டுட்டு கிளம்புறாங்க. வழி நெடுகே அழுதுட்டுருக்கிற குழந்தைங்களுக்கு சாப்பாடு வாங்கி கொடுக்க கூட காசு இல்லை. இனி தன்னோட வாழ்க்கை எதை நோக்கி போகும்னு கூட தெரியாமல் பொடி நடையாக நடந்து போகிறாங்க கண்மணியோட அம்மா தேவி. தன்னோட வீட்டு வாசலில் மூச்சு வாங்க போய் நிற்கிறாங்க. இதை பார்த்த கண்மணியோட பாட்டி, என்ன தேவி தனியாக வந்திருக்க, உன் மாப்பிள்ளை வரலையான்னு வெகுளியாக கேட்குறாங்க. தான் அம்மா கேட்குற கேள்விக்கு என்ன பதில் சொல்லணும்னு கூட தெரியாமல் அழுதுகிட்டு தன் பிள்ளைங்களோட முகத்தை மாற்றி மாற்றி பார்க்குறாங்க. பாட்டி, அம்மா பாவம், அப்பா கொஞ்ச நாளாக வீட்டுக்கு வரவே இல்லை, எங்களுக்கு சாப்பாடு கூட பக்கத்து வீட்டு பாட்டி தான் தந்தாங்க, அப்பா எங்கேயோ போயிட்டாராம், இனி அம்மாவை தேடி வராதுன்னு பக்கத்து வீட்டில் இருக்கிற எல்லாரும் சொல்கிறாங்க பாட்டி, அம்மா ஒழுங்காக சாப்பிட்றது கூட இல்லை. கவிதா சின்ன பொண்ணாக இருந்தாலும் கண்ணில் உணர்ச்சி வசம் பொங்க தன்னோட பாட்டிக்கிட்ட அழுதுட்டு இருக்கா. அம்மா தேவி, பிள்ளை என்ன சொல்லுகா, எனக்கு ஒன்றும் சரியாக விளங்கலை, வாயை திறந்து பதில் சொல்லு, நீ இப்படியே இருந்தால் நான் என்ன நினைப்பேன்? நான் என்னன்னு சொல்ல, என் வாழ்க்கையே போச்சும்மா, அவர் கொஞ்ச நாளாகவே சரியில்லைம்மா, நானும் எல்லாம் ஒரு நாள் சரியாகிடும்னு தான் நினச்சிட்டு இருந்தேன், ஆனால் என் நம்பிக்கை மொத்தமும் இப்போ சிதைஞ்சு போச்சுமா. நீ மனம் தளராத, எல்லா ஆம்பளையாலும் அப்படிதான், நாம தான் தேவி பொறுத்து போகணும். இல்லைம்மா, நீ நினைக்கிற மாதிரி எதுவும் இல்லை, அவர் ரெண்டாவதாக கல்யாணம் பண்ணிக்கிட்டாரா அம்மா, அவர் வேலை பார்க்குற இடத்துல இருக்கிற அண்ணா தான் என்கிட்ட வந்து சொல்லுச்சு. ஐயோ என்னடி சொல்லுத, என்னால் இதை கேட்க கூட முடியலை, கடவுளே, என் பிள்ளை வாழ்க்கையில் இப்படி மண்ணை வாரி போட்டுட்டியேன்னு கதறி கதறி அழுறாங்க கண்மணியோட பாட்டி. ஆனாலும் தான் அழுது அந்த துக்கம் பிள்ளைய பாதிச்சிரும்னு பயந்து, ஒன்றும் இல்லை தேவி, நீ எதையும் நினச்சி சங்கடப்படாத, நான் உயிரோட தானே இருக்கேன், நான் பார்த்துக்கிறேன், பிள்ளை சாப்பிடலை, நீ சாப்பிட்டியா, கண்மணியை என்கிட்ட தந்துட்டு நீ போய் குளி தேவி, எல்லாத்துக்கும் ஒரு நாள் முடிவு வரும்னு சொல்லி தான் பிள்ளைய தேத்துறாங்க கண்மணியோட பாட்டி.
வீட்டில் ஏற்கனவே கூட்டு குடும்பம் அப்படிங்கிறனால நாம் வீட்லேயே இருக்கிறது சரியாக வராதுன்னு வேலைக்கு போக முடிவு பண்ணி தன்னோட அம்மா கிட்ட அனுமதி கேட்க போகிறாங்க. அம்மா, நான் ஒன்று கேட்கவா? சொல்லு தேவி. நாம் வீட்டில் ஏற்கனவே நம்ம தம்பிங்க 4 பேர், உங்களோட தங்கச்சி, உங்கள் பிள்ளைங்கன்னு எல்லாரும் இருக்காங்க. இப்போ அப்பா இருந்திருந்தா கூட பரவாயில்ல, அவரும் இறந்து போயிட்டாரு. நீ ஒத்த ஆளாக வேலைக்கு போய் எப்படி எல்லாரையும் சமாளிக்க முடியும்? போதா குறைக்கு இப்போ நாங்களும் வேற இங்கே வந்துட்டோம். அதனால் நான் வேலைக்கு போகவா அம்மா? என்னம்மா சொல்லுக, பிள்ளை பற்றி 4 மாதம் கூட முடியலையே, அதுக்குள்ளே வேலைக்கு போகிறேன்னு சொன்னால் நான் என்ன பண்ணுவேன்? வேண்டாம், நீ வேலைக்கு போக வேண்டாம், நான் எல்லாம் பார்த்துக்கிறேன். என் தம்பிமாரும் வேலை பார்த்து பைசா தரதானே செய்கிறான், அதை வச்சு நான் கழிச்சுக்குவேன். இல்லைம்மா, நான் போகிறேன். மாப்பிள்ளை நல்ல சீர் இல்லைன்னா ஒரு பொண்ணோட நிலமை இதுதான். என் தலையெழுத்துப்படியே எல்லாம் நடக்கட்டும்னு சொல்லிட்டு அடுத்த நாளே வேலையை தேடி போக ஆரம்பிக்கிறாங்க தேவி.